இன்றைக்கு அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அரபு நாட்டினுடைய தலைவர்கள் சில பேரை, ஒரு குறிப்பிட்ட சில பேரை சந்திக்க இருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி. ஏன்னா ஐநாவுடைய மன்றம் நடைபெற்று வருகிற காரணத்தினால உங்களுக்கு யுத்தத்தை நிறுத்துறதுக்குரிய வேலையை நாங்கள் பண்ணி தர்றோம். ஆனால் அரபு நாட்டு தலைவர்களுக்கு தொடர்ந்து இவங்க சொல்லிக்கிட்டே வர்றாங்க, ஆனால் யுத்தத்தை நிறுத்தாமல் இருக்கிறாங்க. ஆனால் தனி நாடாக Palestine ஐ அங்கீகரிக்கணுமானா அது தேவையில்லாத வேலை அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டால், இந்த கேள்வி எல்லோருடைய மனதிலையும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஐநாவினுடைய தலைவர் இதை கேட்கிறாரு, ஐநாவினுடைய தலைவர் இதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும், அதுக்குரிய ரியாக்ட் பண்ண வேண்டியவர் என்ன பண்றாருன்னா இதை கேள்வியாக முன்வைக்கிறார் என்பதுதான் அவலமானது என்பதையும் நாம் புரிய வேண்டும். எத்தனை வாட்டி அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் எழுநூற்றி பதினெட்டாவது நாளாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வரக்கூடிய ஆக்கிரமிப்பு தாக்குதல்கள் தொடர்பான செய்திகளையும் காசாவிலும் காசாவையொட்டி சர்வதேச மன்றத்திலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளையும் தான் இன்றைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலேயே அங்கீகரிக்கணும், Israel ஐ போன்று பாலஸ்தீனமும் ஒரு நாடாக இருக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகள் பாலஸ்தீனியர்கள் மட்டுமல்ல சர்வதேச அளவில் பல நாடுகளைச் சேர்ந்தவர்களும் தற்போது முன்வைத்து வரக்கூடிய சூழலை நம்ம பார்க்கக்கூடிய அதே நேரத்தில் இதுவரைக்கும் கடந்த இரண்டு நாட்களாக பத்துக்கும் மேற்பட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை தங்களுடைய நாட்டளவில் தனி நாடாக அங்கீகாரம் கொடுப்பதாக அறிவித்திருக்கக்கூடிய சூழல்ல அமெரிக்கா இதை தொடர்ந்து எதிர்த்து வருகிற அதே நேரத்தில் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அரபு நாட்டினுடைய தலைவர்கள் சில பேரை, ஒரு குறிப்பிட்ட சில பேரை சந்திக்க இருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி. ஏன்னா ஐநாவுடைய மன்றம் நடைபெற்று வருகிற காரணத்தினால அங்க போயிருக்கக்கூடிய அரபு நாடுகளுடைய தலைவர்களுடைய சில குறிப்பிட்ட நபர்களை, குறிப்பிட்ட தலைவர்களை மாத்திரம் சந்திக்க இருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல அமெரிக்காவினுடைய வெளியுறவு செயலர் மார்க்கோ ரூபியோ வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி இன்னைக்கு ஆரம்பமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. என்னன்னா, காசாவினுடைய யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும், பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் சர்வதேச கோரிக்கை. இந்த யுத்தத்தினுடைய அடிப்படை கூட அதுதான். எங்க உரிமையை எங்களுக்கு தந்துருங்க, எங்க நாட்டை எங்களுக்கு தந்துருங்கிறது தான் கோரிக்கை. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு அரபு நாட்டினுடைய தலைவர்களை அவர் சந்திக்க இருப்பதற்கான காரணத்தை மார்க்கோ ரூபியோ சொல்லியிருக்கிறார். என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த யுத்தத்தை நிறுத்துறது தான் நமக்கு முக்கியமானது. யுத்தத்தை நிறுத்தக்கூடிய ஒரே தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் மட்டும்தான். நம்ம ஊர் அரசியல்வாதிகள் மாதிரியே அந்த நாட்டிலையும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்கிறது விளங்குது. இந்த ஜனாதிபதிக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு, பிரைம் மினிஸ்டருக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு எல்லா நாட்டிலையும் இப்படி இருப்பாங்க போல. அமெரிக்காவில் இது கோட் சூட் போட்டு நம்ம நாட்டு அரசியல்வாதிகள் மாதிரி ஆட்கள் தான் இந்த மார்க்கோ ரூபியோ மாதிரி ஆட்கள்ங்கிறது தெளிவாக தெரிகிறது. என்னன்னா, டொனால்ட் ட்ரம்ப்பை தவிர இந்த யுத்தத்தை யாராலையும் நிறுத்த முடியாது, அவர் மட்டும் தான் நிறுத்த முடியும். எனவே இந்த தனி நாடாக பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்குங்கிறது தேவைக்கில்லாத வேலை. அதெல்லாம் ஒரு மீடியா கண்காட்சியாக இருக்குமே தவிர நாட்டுக்கு அது தேவையில்லை, நம்ம வந்து யுத்தத்தை நிறுத்தணும், அவ்வளவுதான். யுத்தத்தை நிறுத்துறதா இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் தான் அதை செய்ய முடியும் அப்படிங்கிறாரு. இதுல இருந்து நம்ம புரிய வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டால், உங்களுக்கு யுத்தத்தை நிறுத்துறதுக்குரிய வேலையை நாங்கள் பண்ணி தர்றோம். ஆனால் அரபு நாட்டு தலைவர்களுக்கு தொடர்ந்து இவங்க சொல்லிக்கிட்டே வர்றாங்க, ஆனால் யுத்தத்தை நிறுத்தாமல் இருக்கிறாங்க. ஆனால் தனி நாடாக Palestine ஐ அங்கீகரிக்கணுமானா அது தேவையில்லாத வேலை அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டால், பாலஸ்தீனம் காலாகாலமாக அடிமை சாசனத்துக்கு கீழாக இருக்கிற ஒரு அடிமைகளை போன்று இருக்க வேண்டுமே தவிர Israel அதை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு இருக்கும், அதை தனி நாடாக ஆக்கி விட்டோம்னா இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துடும் என்பதால் அதை செய்யாமல் இருப்பதற்கான முயற்சிகளை அவர்கள் செய்கிறார்கள். இதைத்தான் இன்றைக்கு அரபு நாட்டினுடைய தலைவர்களிடத்திலையும் அவங்க பேச போறாங்கங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போன்று இன்றைக்கு ஐநாவினுடைய தலைவர் அன்னலனா பேர்பக் இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை செய்திருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, Gaza பத்தி பேசும்போது, ஏன்னா இந்த தடவை ஐநாவினுடைய முழு அமர்வுமே கிட்டத்தட்ட Gaza வை பற்றி Palestine ஐ பற்றியதாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் Gaza வில் ஆயிரக்கணக்கான அனாதைகள் இடிபாடுகளுக்கு மத்தியில அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அனாதை பிள்ளைகள் மணலை சாப்பிடுகிறார்கள், தூய்மையற்ற தண்ணீரை குடிக்கிறார்கள் என்று கவலைப்பட்டுவிட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, Gaza வில் பொதுமக்கள் கொல்லப்படுகிற போது அவர்களை பாதுகாக்க தவறியதற்கு பெயர் மனிதாபிமான சட்டம் தானா என்று கேட்கிறார். இந்த கேள்வி எல்லோருடைய மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஐநாவினுடைய தலைவர் இதை கேட்கிறார். ஐநாவினுடைய தலைவர் இதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும், அதுக்குரிய ரியாக்ட் பண்ண வேண்டியவர் என்ன பண்றாருன்னா இதை கேள்வியாக முன்வைக்கிறார் என்பதுதான் அவலமானது என்பதையும் நாம் புரிய வேண்டும். கண்ணுக்கு முன்னாடி நம்ம பார்க்கிறோம், இடிபாடுகளுக்கு மத்தியில் அனாதை பிள்ளைகள், அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அலைஞ்சு திரியிறாங்க, ஏதாவது சாப்பிட கிடைக்காதா என்று தேடுகிறார்கள். மணலை சாப்பிடுகிற காட்சிகள் வெளிப்படையாக நம்ம பார்க்கிறோம். இதையெல்லாம் அவர் சொல்லித்தான் இந்த கவலைப்படுறார். ஆனால் கவலைப்படுகிற இடத்தில் நாம் இருக்கிறோம். ஐநாவினுடைய தலைவர் இப்படி கவலைப்படுவதை விடுத்துவிட்டு ஆக்ஷன் தான் எடுக்கணும், அதுக்காகத்தான் அந்த சபை உருவாக்கப்பட்டது. ஆனால் அவரால் கூட ஆக்ஷன் எடுக்க முடியாத அமெரிக்காவை மீறி என்பதை வெளிப்படையாகவே நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கு Gaza வில் நடந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளில் இப்போ குறிப்பாக பாலஸ்தீனத்திற்கு எதிராக தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் உச்சமாக தொடர்ந்து வரக்கூடிய சூழல்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்த ஒரு மேஜர் ஜெனரல் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து கொல்லப்பட்ட முதலாவது மேஜர் ஜெனரலாக இவர்தான் பார்க்கப்படுகிறார். அவருடைய பிணம் இன்றைக்கு காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. எனவே Gaza வில் மேஜர் ஜெனரல் ஒருவர் கொல்லப்பட்டதை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் இன்றைக்கு ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய சூழலை நம்ம பார்க்கிறோம். இதை தாண்டி நிறைய தாக்குதல்கள் நடைபெற்று அதை பின்னாடி பார்க்க இருக்கிற அதே நேரத்தில் குண்டுவீச்சு கடுமையாக இருக்கிற இந்த தருணத்தில் Gaza வை விட்டு கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் அப்பாவிகள் வெளியேற மாட்டோம் என்று சொல்லி மறுத்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறது பாலஸ்தீனத்தினுடைய Gaza வினுடைய சுகாதார அமைச்சகம். நாங்கள் எங்கே தான் ஓடுறது, எத்தனை வாட்டி ஓடிட்டோம், இனிமேலும் எங்களால் ஓட முடியல, நாங்கள் எங்கே தான் நிற்க போறோம் என்று சொல்லி ஒன்பது லட்சம் அப்பாவிகள் Gaza வுக்குள்ள இன்னும் இருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டுகளுடைய எல்லைகளை கொண்ட பாலஸ்தீன அரசாங்கத்தை நிறுவுவதைத்தான் நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று சொல்லி இந்த இரு நாட்டு தீர்வு மாநாடு நடந்த சந்தர்ப்பத்தில் ஐநாவினுடைய சபையில் சவுத் ஆப்பிரிக்காவினுடைய ஜனாதிபதி சிரில் ரமபோஷா அவர்கள் பேசியிருக்கிற செய்தி இன்றைக்கு கவனம் ஈர்த்திருக்கிறது. நமக்கு தெரியும், இவங்க தான் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக Israel உக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்திலும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலும் இரண்டு வழக்குகளை தாக்கல் செய்து தற்போது பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலிய பிரதமரை தேடப்படும் குற்றவாளியாக அறிவித்திருக்கிறது ஐசிஜே என்கிற நிலைக்கு கொண்டு வந்தவர்கள் சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்தவர்கள். நெல்சன் மண்டேலா உருவாக்கிய ஒரு சாரார், ஒரு சமூகம், அவர்கள் மனிதநேயத்துக்காக இந்த காரியத்தை பார்த்தவர்கள். இன்றைக்கு பேசுகிற நேரத்தில் ஐநாவினுடைய மன்றத்தில் அவங்க சொன்ன ஒரு செய்தி தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளுடைய எல்லைகளை கொண்ட பாலஸ்தீன அரசாங்கம் நிறுவ வேண்டும். அக்டோபர் ஏழாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலையும் நாங்கள் கண்டிக்கிறோம். ஐநாவினுடைய அனைத்து உறுப்பு நாடுகளும் பாலஸ்தீன அரசாங்கத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்று நாங்கள் அனைவரையுமே கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா அவங்கள ஒரு நாடாக ஆக்கிருங்க, அப்ப இந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய சிரில் ரமபோசா அவங்க இரண்டு நாடுகள் தீர்வுக்கான அனைத்து தடைகளையும் அகற்றிவிட்டோம் என்று சொன்னால் அது சாத்தியப்பட்டுவிடும். பாலஸ்தீன மக்கள் பல தசாப்தங்களாக ஒரு நாடு மறுக்கப்பட்ட நிலையில் அனாதைகளாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன அரசாங்கத்தை ஒரு தனி நாடாக அங்கீகரிப்பதற்காக பிரான்ஸ் எடுத்த முடிவு என்பது துணிச்சலான ஒரு முடிவு என்று பிரான்சையும் பாராட்டிவிட்டு இரு நாட்டு தீர்வு கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வச்சுட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, உடனடியாக யுத்த நிறுத்தம் செய்யப்பட்டு இந்த அநியாயங்கள் Gaza வில் நிறுத்தப்பட்டு பணைய கைதிகளும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு ஐநாவினுடைய மன்றத்தில் பேசியிருக்கக்கூடிய சிரில் ரமபோஷா அவங்க ஒரு உருக்கமான கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. பொதுவாகவே மனிதநேயத்திற்காக பேசக்கூடிய மக்களாக சவுத் ஆப்பிரிக்காவுடைய மக்களை பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் தான் அவங்க இந்த கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு யூகேயினுடைய பிரபலமான பத்திரிகைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய தி டெலிகிராஃப், பிரிட்டிஷினுடைய மிக முக்கியமான பத்திரிகை, ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிரிட்டிஷினுடைய பிரதமர் ஸ்டாமர் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறார். இப்படி அங்கீகரித்திருக்கக்கூடிய நிலையில அவர் சில நிபந்தனைகளை விதிக்க இருக்கிறார் Palestine மேல அப்படின்னு சொல்றாங்க. அந்த நிபந்தனைகளாக அவங்க சுட்டிக்காட்டக்கூடிய செய்திகள் என்னன்னு சொல்லி சொன்னா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக சண்டையிடுகிறவங்க இருக்கிறாங்களா இல்லையா, பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை சேர்ந்தவர்கள், அப்படி சண்டையிட்டு கொல்லப்படுகிற சகோதரர்களுடைய குடும்பங்களுக்கு பாலஸ்தீன அதிகார சபையால என்ன பண்ணுவாங்கன்னா மந்த்லி பணம் கொடுப்பாங்க, உதவித்தொகை கொடுப்பாங்க. அந்த உதவித்தொகைகள் இனிமேல் கொடுக்கப்படக்கூடாது என்கிற நிபந்தனையை அவர் விதிப்பார். அதே போன்று Israel உக்கு எதிராக பாட புத்தகங்களில் இருக்கக்கூடிய செய்திகள் அத்தனையும் பாலஸ்தீன பாட புத்தகங்களில் இருந்து நீக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையும் அவர் வைப்பார். அதே நேரத்தில் ஜெருசலம்ல பிரிட்டிஷினுடைய தூதுவர் ஆலயத்தை திறக்க வேண்டுமாக இருந்தால் அல்லது சர்வதேச ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டுமாக இருந்தால் இந்த நிபந்தனைகளோடு புதிய தேர்தலும் நடத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையும் ஸ்டாமர் முன்வைப்பார் என்று இன்றைக்கு டெலிகிராஃப் செய்தி வெளியிட்டிருக்கு. இதில் தேர்தல் நடத்தப்படுறதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. பாலஸ்தீன மக்களும் பாலஸ்தீன போராட்ட குழுக்களும் அதற்கு தயாராகவே இருக்கிறாங்க. மஹமூத் அப்பாஸை தவிர அவருடைய ஆட்சி போயிருங்கிறதுலாம் அவர் இருக்கிறார். எப்படி பெஞ்சமின் நெத்தன்யாகு யுத்தம் என்ன ஆட்சி போயிரும் நினைக்கிறார், அதே மாதிரி தான் தேர்தல் நடத்தப்பட்ட ஆட்சி போயிரும்னு எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒருவர் தான் மஹமூத் அப்பாஸ். எனவே தேர்தல் நடத்தப்படுவதில் பாலஸ்தீன விடுதலை அமைப்புகளுக்கு எந்த பிரச்சனைகளும் கிடையாது என்பதை நம்ம இந்த இடத்துல கவனிக்கிற அதே நேரத்தில் டென்மார்க் இன்றைக்கு ஐநாவினுடைய அமர்விலே கலந்து கொண்டு கருத்து வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக டென்மார்க்கினுடைய வெளிவிவகார அமைச்சர் லார்ஸ் லோக்கே அவங்க பேசுகிற போது என்ன சொன்னார்னு கேட்டா, பாலஸ்தீனத்தை நாங்களும் தனிநாடாக அங்கீகரிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தங்களிடம் இருக்கக்கூடிய பணைய கைதிகளை விடுதலை செய்து இந்த யுத்தம் நின்றுச்சுன்னு சொன்னா நாங்களும் Palestine ஐ ஒரு தனி நாடாக அங்கீகரிப்போம் என்று சொல்லி இன்றைக்கு டென்மார்க்கும் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே டென்மார்க்கும் மிக விரைவில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்ல தான் எந்த எந்த விதமான பாலஸ்தீன பகுதிகளையும் புதிதாக கைப்பற்றுவதை Israel செய்யக்கூடிய வேலைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று இன்றைக்கு இதே அமர்வுல மிக தெளிவாக ஜெர்மனும் சொல்லியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளுக்கு பிறகுண்டான பாலஸ்தீன பூமியில் எந்த பகுதிகளையுமே Israel கைப்பற்றக்கூடாது, அப்படி கைப்பற்றினா நாங்கள் அந்த விவகாரத்தில் Israel உக்கு எதிராக இருப்போம். முழுக்க முழுக்க இவங்க Israel உக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியவங்க, இதில் மட்டும் இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்கிறதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டிய நேரத்தில் பாலஸ்தீன அரசாங்கத்தை நிறுவுவதற்கு நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம் என்று சொல்லி ஜப்பான் இன்றைக்கு அறிவித்தல் விடுத்திருக்கிறது. அவங்களும் அந்த வளமை மாதிரி எல்லாரும் சொல்றதை தான் சொல்றாங்க. நியூயார்க்கில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த மாநாட்டில் Israel ஓடு இணைந்து எந்த விதமான சண்டைகளும் இல்லாமல் அமைதியாக வாழக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்குவதற்கு நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம் என்று ஜப்பான் சொல்லியிருக்கிறாங்க. ஜப்பானை பொறுத்தவரையில் Palestine உக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதற்கு அங்கே எந்த தடைகளும் இதுவரைக்கும் அவங்க பெரிதாக எந்த தடைகளையுமே விதிக்கலை. தாராளமாக ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எல்லாம் நடத்திக்கலாம். ஆனால் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிற விஷயத்தில் இன்னும் அவங்க பிரேக் ஆகி கொண்டே இருக்கிறாங்க என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல தான் இன்று இன்றைக்கு ஹெப்ரான்ல இருக்கக்கூடிய இப்ராஹிமியா மசூதியை இழுத்து மூடுறோம் என்று சொல்லி Israel அறிவிச்சிருக்கிறாங்க. இப்ராஹிமியா பள்ளிவாயல் என்பது ஹெப்ரான்ல இருக்கக்கூடிய மிக பழமை வாய்ந்த முஸ்லிம்களுடைய பள்ளிவாசல். யூதர்களுடைய ஒரு விடுமுறை நாள் வருகிறது என்கிற காரணத்தை கூறி அந்த பள்ளியை மூடுகிறோம்னா அந்த பள்ளியை மூடுகிற ஒரு நிகழ்வு தான் யூதர்கள் பண்ணுகிற காட்சியை தான் நீங்க பாக்குறீங்க. தொடர்ந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ள போய் அநியாயம் பண்ணக்கூடியவங்க இன்றைக்கு ஹெப்ரான்ல இருக்கக்கூடிய இப்ராஹிமியா மசூதியையும் இழுத்து மூடி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல தான் இன்றைக்கு நார்த் Gaza பகுதிகளில் Israel உடைய மேஜர் ஜெனரல் கொல்லப்பட்டிருக்கிறார். அவரை Israel உக்கு எதிரான பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தாக்குதல்களில் தான் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறார். அதே நேரம் எழுபத்தி ஏழாவது பெட்டாலியனுடைய ஒரு நிறுவனத்தினுடைய கட்டளை தளபதியாக இவர் செயல்பட்டு வந்திருக்கிறார். எனவே ஒரு தளபதியையே கொல்லுகிற அளவுக்கு தாக்குதல்கள் உக்கிரமாகி கொண்டு போகக்கூடிய நேரத்தில் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளில் தாலல் ஹவா பகுதிகளில், நார்த்து Gaza பகுதிகளிலும் அதே போன்று காசாவினுடைய பகுதிகளையும் மொத்தமாக மூன்று மெர்காவா டேங்குகளை தாங்கள் அளித்திருக்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த செய்திகள் எல்லாம் Israel இதுவரைக்கும் வெளியிடாத செய்திகள். ஏன்னா அதெல்லாம் அவங்களுக்கு பெரிய பின்னணி. இந்த மேஜர் ஜெனரல் கொல்லப்பட்டதை கூட வெளியிடாமல் இருந்திருப்பாங்க, ஏதோ ஒரு நிர்பந்தத்தில் வெளியிட்டிருக்கிறாங்கிறது நமக்கு தெரியுது. ஆனால் இந்த மூன்று மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்ட செய்திகளையோ நேற்று மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்ட செய்திகளையோ Israel இதுவரைக்கும் ஒப்புக்கொள்ளவில்லை. இன்றைக்கு மூன்று மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருக்குன்னா குறைஞ்சது பதினைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கும் ஒரு முக்கியமான சம்பவம் நடைபெற்ற, குறிப்பாக அல் ஜசீரா, அல் குதுஸ் நெட்வொர்க் உள்ளிட்ட செய்தி நிறுவனங்கள் புகைப்படத்தோடு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி இது. நம்ம அந்த புகைப்படங்களை, போட்டோக்களை இங்கே பகிர முடியாது, காட்ட முடியாது. அது என்ன செய்தி என்று சொன்னால், பாலஸ்தீன விடுதலை அமைப்பு Israel உக்கு எதிரான கடுமையான ஒரு யுத்தத்திலே இருக்கிற அதே நேரம் பாலஸ்தீன மக்களை எப்படியாவது பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு தேவையான முடிந்த அளவுக்குண்டான மருத்துவ சேவைகள், உணவுகளை கொடுப்பதற்கும் அவர்கள் எத்தனித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தினுடைய போலீஸ் பிரிவு, காசாவினுடைய போலீஸ் படை அவர்களுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர்கள் எப்படியாவது குழந்தைகளுக்கு கொஞ்சமாவது நம்ம படிச்சு கொடுக்கணும்னு ஏதோ ஒரு வகையில் கல்வியை புகட்டுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். மருத்துவர்கள் பாதிக்கப்படுகிற மக்களை காப்பாற்ற முயற்சி செய்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு தரப்பாரும் அவங்க அவங்களோட வேலையை இவ்வளவு யுத்தத்துக்கு மத்தியில் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய அருள் காரணமாக இந்த பணிகள் எல்லாம் நடைபெற்று வரக்கூடிய சூழல்ல ஒரு முனாஃபிக்கு கூட்டம், யாசர் அல் அபு ஷபாப் என்கிற பேர்ல ஒருத்தனுடைய தலைமையில முனாஃபிக்குகள் ஒரு கூட்டம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, Israel ட்ட ஆயுதங்களையும் காசையும் வாங்கிக்கிட்டு பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை காட்டி கொடுக்கிற வேலைகளையும், அதே போன்று பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக தாக்குதல் நடத்துகிற வேலைகளையும், உள்ளுக்குள்ள என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ரெண்டு லாரி உணவுகள் ஏதாவது வந்துச்சுன்னா அதை கடத்திக்கிட்டு போய் Israel காரன்ட்ட கொடுக்கிற இந்த நாசமா போன வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த யாசர் அபு ஷபாபுடைய தலைமையில் இருக்கக்கூடிய குழுவை உடனடியாக சரணடையுமாறு இந்த யுத்தத்துக்கு மத்தியிலேயே இரண்டு மாதங்களுக்கு முன்பதாக கூடிய பாலஸ்தீனத்தினுடைய காசாவினுடைய உயர் நீதிமன்றம் தீர்ப்பொன்றை அளித்திருந்தது. பத்து நாள் டைம் கொடுத்திருந்தது. நீங்களாம் சரணடையல் என்று சொன்னா உங்க ஆட்களுக்கு எதிராக மரண தண்டனை விதிக்கப்படும். அதே மாதிரி மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் மூன்று பேரை என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டா கையோட அரெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர். இந்த மூணு பேருமே Israel உக்கு துணை போனவங்க, Israel உக்கு செய்திகளை கொடுத்தவங்க, முனாஃபிக்குத்தனமாக நடந்தவங்க, பாலஸ்தீன அப்பாவிகளை காட்டி கொடுத்தவர்கள். காட்டி கொடுத்து இந்த போராட்டத்தை நசுக்கிறதுக்கு அவங்களுக்கு காசை வாங்கிக்கிட்டு செயல்படக்கூடிய முனாஃபிக்குகள். அந்த மூன்று பேருக்கும் இன்றைக்கு பகிரங்கமாக மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீன அந்த புகைப்படத்தை பார்த்தா பாலஸ்தீன விடுதலை இராணுவம் வெளியில வந்திருக்கிறாங்க. நடு மக்களுக்கு மத்தியில் தான் அது நடத்தப்படுது. ஒழிச்சுக்கிட்டுலாம் அவங்க தண்டனையை கொடுக்கல. எல்லா மக்களும் இருக்கக்கூடிய இடத்துல மக்களை ஒன்று திரட்டி மக்களுக்கு முன்பதாகத்தான் அவர்கள் வைத்து தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னா இதுக்கு பிறகு எவனும் இப்படி செய்யக்கூடாது என்பதற்காக ஒரு குற்றம், அது பாரதூரமானது என்பதை புரிகிற போதுதான் அப்படி யாருமே செய்ய மாட்டார்கள் என்பதற்காகத்தான் பொதுவாகவே இந்த மாதிரி பகிரங்கமான தண்டனைகள் கொடுக்கப்படும். அந்த அடிப்படையில் அந்த முனாஃபிக்குகளை காட்டி கொடுத்தவர்களை, போராட்டத்தை இல்லாதொழிக்க நினைக்கிறவர்களை, நீர்த்து போக செய்ய நினைக்கிறவர்களை தற்போது என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால் பகிரங்கமாக மரண தண்டனை விதித்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் புகைப்படங்களோடு வெளியாகி இருக்கு. எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இவ்வளவு பெரிய யுத்தத்துக்கு மத்தியில் தங்களுடைய உளவுத்துறையையும் மிக துல்லியமாக நடத்தி வருகிறார்கள். முடிந்த அளவுக்கு அந்த காரியங்களை மிகச் சிறப்பாக செய்து வருகிறார்கள் என்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது. Palestine பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தை இந்த நாடுகள் அங்கீகரிப்பதால் என்ன விளைவு ஏற்படும் என்பது தொடர்பாகவும், பாலஸ்தீனத்தை இதுவரைக்கும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் ஏன் அங்கீகரிக்காமல் இருக்கிறது என்பது தொடர்பாகவும் சில வீடியோக்களை நம்ம தொடர்ந்து வெளியிட்டிருக்கிறோம். அந்த வீடியோக்களை பார்க்காத சகோதரர்கள் Rasmin MISc நியூஸ், அதே போன்று ரஸ்மின் டாக்ஸ் ஆகிய நம்முடைய இரண்டு சேனல்களும் இருக்கக்கூடிய அந்த வீடியோக்களையும் பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த விவகாரங்கள் தமிழ் மொழியில் உங்களுக்கு சரளமாக புரிந்து கொள்கிற விதமாக இருக்கும். எனவே பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக நடத்தப்படக்கூடிய தாக்குதல்களுக்கு எதிராக, Israel ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, நண்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹ்ரத அவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.